Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். என்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை பாருங்களேன். ஜீவனுள்ள தேவனுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருவதற்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை தான், கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். வியாதி இன்னைக்கு அநேக குடும்பங்களை வாட்டி வதைக்கிறது. சம்பாதிக்கிற பணமெல்லாம் மெடிசனுக்கு போய்விடுகிறது. கடன் வாங்கியாவது உடல்நலை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து கடன் வாங்குகிற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். வியாதியினால வேதனைகள் பெருகுகிறது. வியாதினால சோதனைகள் பெருகுகிறது. வியாதி நோய்களினால பலவிதமான கஷ்டங்கள் அநேகருக்கு உண்டாகிறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தடுமாறி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, நோய்கள் நிமித்தமாக வியாதிகள் நிமித்தமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல அரும அருமையான உலக நாடுகள் எல்லாம் பயந்து கொண்டிருந்தன. இருபது பிறந்த உடனே உலகத்தில் இருக்கிற எத்தனை நாடுகளுக்கும் அத்தனை நாடுகளும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளானது. கொரோனா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய அழிவு நிமித்தமாக எத்தனையோ பேர் இறந்து போனார்கள். விசுவாசிகள் பிள்ளைகள் இறந்து போனார்கள், ஊழியர்கள் இறந்து போனார்கள். அநேகரை காப்பாற்ற முடியவில்லை. ஒரு அருமையான ஒரு சகோதரர், எனக்கு ஜெபிக்க தெரியும், நான் ஜெபம் பண்ண வியாதி நல்லாகும், எனக்கு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு இடத்துல ஊழியத்திற்கு போயிருக்கிறார். அந்த ஊழியத்தில் போய் அவர் ஜெபம் பண்ணியிருக்கிறார். அவர் ஜெபம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஜெபித்தவருக்கு நல்லாயிடுச்சு. ஆனால் இவருக்கு அந்த கொரோனா பற்றிக்கிச்சு. ஒரு மேரேஜ், இவர் கொரோனா இருக்கிறது தெரியல. இவர் சபையில் ஒரு முக்கியமான ஒரு சகோதரர். ஒரு கல்யாணம் திருமணம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அந்த இடத்துல பெரிய பெரிய பரிசுத்தவங்களை வந்திருந்தாங்க. அதில் அந்த ரெண்டு குடும்பம், பரிசுத்தவங்கள் ரெண்டு குடும்பம் அதில் கலந்து கொண்டிருந்தாங்க. யாருமே போகக்கூடாதுன்னு சொன்னபோது, ஏசப்பா என் கூட இருக்கிறார், எனக்கு எந்த வியாதியும் வராது என்று இந்த வார்த்தையை சொல்லிட்டு, கர்த்தர் சகல நோய்களும் விட்டு விலக்குவார் என்ற வார்த்தையை சொல்லிட்டு அவங்க போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல போன பின்பு திருமணம் முடிந்தது. திருமணத்துக்கு பின்பு அந்த ரெண்டு பாஸ்டர்ஸுடைய குடும்பமும் ஒன்றன் பின் ஒன்றாக கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறந்து போய்விட்டார்கள். இப்படி வந்தது இந்த சகோதர நிமித்தமாக. எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, கர்த்தர் சகல நோய்களும் உன்னை விட்டு விலக்குவார் என்று கர்த்தர் ஏன் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்துக்கு அனுப்பப்பட்ட வியாதிகள் ஒன்றும் உன்னை தொடாது, உன்மேல் கடந்து வராது என்று கர்த்தர் ஏக்கத்தோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆனால் உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வேதனைகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டியதாக போய்விடும். அதனால்தான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேத வசனத்தை விட்டு விலகாதீர்கள் என்று. வேதத்தோடு கூட காத்திருங்கள். எங்கே போனாலும் வந்தாலும் உங்கள் இருதயமாகிய பலகையில் அந்த வேத வசனம் எழுதப்பட்டிருக்குமானால் உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிற சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் நீங்கள் விலகியதான் நிற்பீர்கள். அப்பொழுது சகல நோய்களும் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் விசேஷ பாதுகாப்பு தருவார். ஏனென்றால் இதே அதிகாரத்தில் சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்து மக்கள் பின்பற்றி கொண்டிருக்கிற விக்கிரகத்துடைய அந்நிய தேவர்களை, அவருடைய சிந்தனைகளை, எண்ணங்களை, ஏக்கங்களை அதில் நீங்கள் நடவாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நடுவே இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறாரே என்று. ஆம், உலகத்து பிரகாரமான மாய்மலமான காரியங்களை நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் கொடுக்கிற சில காரியங்களுக்காக அற்பத்திற்காக அலைந்து கொண்டிருக்கிற அந்த நேரங்களில் தான் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. நிறைய சபைகள் இருக்கிற ஊழியர்கள், விசுவாச பிள்ளைகள் என்றும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சகல நோய்களும் உன்னை விட்டு விலக்குவார். ஆண்டவரை சார்ந்து வாழுங்கள். ஆண்டவருடைய அன்போடு கூட இருங்கள். ஒரு தகப்பனார் கேன்சர் நிமித்தமாக ஊழியத்தில் நல்லா உற்சாகமாக இருந்தவர் கேன்சர் நிமித்தமாக இறந்து போய்விட்டார். அவருடைய நாட்களில் மிகப்பெரிய சோர்வு. எனக்கு ஏன் இந்த கேன்சர் வந்தது? அநேகர் கேட்கிற ஒரு கேள்விதான், என் சரீரத்தில் ஏன் இந்த பலவீனம் வந்தது? எப்படி வரலாம்? எப்படி இந்த கஷ்டங்கள் வரலாம்? சில பலவீனங்கள் சாபங்களாக மாறி வந்து கொண்டிருக்கிறது. சில பலவீனங்கள் அக்கிரமங்களாக மாறி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நமக்கு கூடவே இருக்கிறபடியினால் அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையில் நாம் கட்டப்பட வேண்டும், கட்டுப்பட வேண்டும், கர்த்தருக்காக ஓட அர்ப்பணிக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். எத்தனை பேர் இந்த நாளில் இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் வரும் என்று நம்புறீங்க? உங்கள்கிட்ட இருக்கிற வியாதி நீங்கி போகும். விசுவாசத்தோடு அறிக்கை எடுங்க. அன்பு தகப்பனே, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்ற வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்களேப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பங்கள்லையோ இல்லை அவங்களுடைய சரீரத்திலேயோ பலவீனங்கள் சுகவீனங்கள் இருக்குமானால் அந்த பலவீன பகுதிகளில் அவர்கள் கரங்களை வைத்து ஜெபிக்கும் போது சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். மற்றவர்கள் அல்ல, நீங்களே கரங்களை வைங்க. பலவீன பகுதியில் கரங்களை வச்சு எடுங்க. ஆணி பாய்ந்து தழும்புள்ள கரம் உங்கள் கரத்தோடு பாய்ந்து அந்த வல்லமையை கொடுத்து சுகம் கொடுக்கும், பலன் கொடுக்கும், ஆரோக்கியம் கொடுக்கும். இப்பொழுது இந்த வியாதியிலிருந்து நீங்கள் நீக்கப்படுகிறீர்கள். கர்த்தர் சுகத்தை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.